வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தமிழகத்தில் இனி சர்க்கரை பாமாயில் தட்டுப்பாடு இல்லை. அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் தாராளமாக கிடைக்கும். தலைமைச் செயலாளர் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் அரிசி சர்க்கரையில் தட்டுப்பாடு இல்லை. கூடுதலாகவே இருப்பு வைத்துள்ளதாகவும் பாமாயில் ரெண்டு புள்ளி ஒன்பது கோடி பாக்கெட்டுகள் வாங்கப்பட்டு தட்டுப்பாடு இல்லாமல் பாமாயில் உள்ளதாகவும் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் பருப்பு வழங்குவதற்கு ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் நேரத்தில் வாங்குவதற்கு ஏற்ப சிக்கலினால் பருப்பு வழங்குவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் அடுத்த மாதத்திற்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு அனைவருக்கும் பருப்பு வழங்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
கையிருப்புல இருக்கு, ஐநூத்தி ஐம்பத்தைந்து மெட்ரிக் டன் சர்க்கரை கையிருப்புல இருக்கு, நானூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் வீட் கையிருப்பு இருக்கு. துவர்தால் பொறுத்த வரைக்கும் ஜூன் மாத ஜூலை மாதத்துல முழுமையாக சப்ளை பண்ணிட்டோம். இப்போதைக்கு இன்னைக்கு வந்து எட்டு வண்டி வருது, ஐம்பத்தோரு மெட்ரிக் டன் வண்டி வருது. அதே மாதிரி பாமாயில் பால்ச்சஸும் தேவையான அளவு ஜூலை மாசத்துக்கு முடிக்கப்பட்டுள்ளது. ஜூலை ஆகஸ்ட் மாசம் இப்ப நடக்கக்கூடிய மாசத்துல சப்ளை தொடங்கி அது அடிக்குவேட்டா குடோன்ல இருக்கு. அதை தான் இப்ப நாங்க இந்த ரேட்டுக்கு போறது. நியாய விலை கடைகள்ல இந்த தேர்தல் நேரத்தினால்தான் ஆர்டர் போட முடியாத சூழ்நிலை வந்து இப்ப நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் ஆர்டர் போட்டோம். ஸோ சப்ளைல நமக்கு சேலஞ்ச் கிடையாது. ஆர்டர் போடுறதுல சற்று நிர்வாக சேலஞ்ச் இருந்தது, அது முடிக்கட்டும். நாற்பதாயிரத்துல சுமார் அஞ்சாயிரம் ஆல்ரெடி வந்துருதுங்க. உடனடியாக இந்த அடுத்த செப்டம்பர்ல இருந்து உள்ள மூணு மாசத்துக்கான டெண்டரும் போற இருக்கிறோம். ரெண்டு மாசத்துக்கு டெண்டர் நாற்பதாயிரத்துக்கு போட்டோம். இதை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பாமாயில் பொறுத்த வரைக்கும் நம்ம almost two point nine crore ஒரு கேஜி சாஷே இருக்கு இல்லையா, அதுக்கு ஆர்டர் போட்டு அது தேவையான அளவு அதுல தட்டுப்பாடு இல்லாம சப்ளையும் வந்துருது. ஸோ இது ரெண்டுமே அந்த மாதிரி செய்து
நம்ம டிஸ்ட்ரிக்ட்
ராகி கொடுக்கக்கூடிய பணி தொடங்கப்பட்டது. அது இல்லாம ஒரு அஞ்சுல இருந்து ஆறு வகையான மில்லட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கூட்டுறவுத்துறை மூலமா நம்ம வாங்கி கொண்டு அதை வந்து ரொம்ப நியாயமான விலையில அந்த கூட்டுறவு அங்காடி மூலமா விற்கக்கூடிய பணிகள் இருந்தது. இதுல சவால் என்னன்னா சப்ளை. நமக்கு சப்ளை கன்ஸ்டன்ட் இருக்குது. இது முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு மேல மினிமம் சப்ளை சப்போர்ட் பிரைஸ் கொடுத்தா கூட நமக்கு வந்து தேவையான அளவு ராகி வந்து நமக்கு கொள்முதல் செய்யக்கூடிய சவால்கள் இருக்கு. அதனால்தான் வேளாண் துறையோட இணைந்து இந்த மாதிரி நம்ம அரசே கொள்முதல் நிலையங்கள் பண்ண போற விஷயத்தை அவங்க கிட்ட இன்னும் எடுத்து சொல்லி மோர் ஏக்கரேஜ் ராகிக்கு போட்டான்னா அந்த பிரச்சனை தெரியும். ஏனென்றால் நாங்க வந்து பெங்களூர்ல இருந்து எஃப்சிஐ மூலமா தான் ராகியை ஏற்பாடு பண்றோம். இது படிப்படியா அதே மாதிரி ஆக்செப்டன்ஸ், அது வந்து மாற்று ராகி இரண்டு கேஜி நீங்க ராகி வாங்கினீங்கன்னா ரெண்டு கேஜி அரிசி மற்ற மக்கள்கிட்ட அதோட விழிப்புணர்வும் ஏற்படுத்திக்கணும். அது அந்த மாதிரி படிப்படியா பண்ணிட்டு இருக்கோம். நீங்க ரெண்டாவது கேள்வி கேட்டது வந்து லீவ் சம்பந்தப்பட்ட மேட்டர். இப்போ அனைத்து வகையான அந்த பிடிஎஸ் அசோசியேஷன்ஸையும் கூப்பிட்டு, பெரும்பாலான கடைகள் தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு கடைகள் கூட்டுறவு மூலமாகவும், சில கடைகள் வந்து டிஎன்சிஎஸ்சி மூலமா, வேற வேற சில சுய உதவி குழு மூலமா இருக்கு. இந்த சில பிரச்சனைகள் நீங்க சொல்லுங்க, அந்த பணியாளர்களுக்கும் சற்று பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி இந்த பணிகள் தொடர்ந்து முடியும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம பத்து ரூபாயில கொடுக்கக்கூடிய ஹோல்சேல் இதெல்லாம் பண்றோம். சிலது வந்து இந்த நம்மளோட இந்த சட்டங்கள் ஜிஎஸ்டி அந்த மாதிரி உள்ள சில சவால்கள் இருக்கு. ஸோ அதை நம்ம பேசிக்கொண்டு இருக்கோம். ஏனென்றால் எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து நியாய விலை கடையில நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம். வேற எந்த மாநிலத்திலையும் இல்லாத அளவுக்கு ஏற்கனவே நம்ம உணவு பாதுகாப்பு சட்டத்தில் கீழ் ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய அனைத்து அந்த ஒண்ணு புள்ளி ஒண்ணு நாலு கோடி ரேஷன் கடை நியாய விலை கடை சந்தாதாரருக்கு அதை கொடுக்கணும். அது இல்லாம கூடுதல் பொருட்கள் நம்ம கொடுக்கணும். அதை கொடுக்கும்போது டெஃபினட்டா பாக்கெட் போட்டு கொடுக்கும்போது வேஸ்டேஜ் இருக்காது, குற்றச்சாட்டு இருக்காது. ஸோ அதை நம்ம இப்போ பரிசாத்த முறையில மூன்றே மூன்று கடைகள்ல தான் சேலத்துல பண்ணியிருக்காங்க. இதுல இந்த வரி சம்பந்தப்பட்ட சில கேள்விகள் இருக்கு. அதை சீர் செய்யப்பட்டு அது படிப்படியாக தொடங்கப்படும். ஏற்கனவே ஹோல்சேல் ஸ்டோர் பொறுத்த வரைக்கும் கூட்டுறவு மூலமா அது ரொம்ப சிறப்பாக அது நடந்து கொண்டிருக்கு. பட் நியாய விலை கடையில நம்ம எல்லாமே இலவசமா கொடுக்கக்கூடிய இது மற்றும் சப்சிடைஸ்டு ஸ்பெஷல் பிடிஎஸ்ல பருப்பு மற்றும் இதை பொறுத்த வரைக்கும் நம்ம மிக குறைந்த விலையில கொடுக்கும்போது அரிசி ஃப்ரீயா கொடுக்கணும். அதற்கான சில சவால்கள் இருக்கு ஜிஎஸ்டி ரிலேட்டட். அதை நாங்கள் ஷார்ட் அவுட் பண்ணிட்டு பண்ணுவோம்.